என்பது அரசினுடைய அடையாளம். அதை அரசு மரியாதைக்காக அங்கே வைத்திருக்கிறோம், அதில் என்ன தவறு? அடுத்து வாழும் தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் அறிவாலயத்தின் காவலராக இருந்த அவர்களுக்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இறைவனிடத்தில் வைத்து பார்க்கின்ற ஒரு தலைவரின் அவருடைய நினைவிடத்தில் அவர்கள் பாணியிலே கூறுவதென்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசின் நினைவு சின்னம்தான். அதை அங்கே வைத்து செய்வதில் என்ன மரியாதை குறைவு இருக்கிறது? அறிவாலயம் அமைத்த தலைவரது நினைவிடத்தை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவாலயமாகத்தான் பார்க்கிறார்கள். அறிவாலயத்தை அமைத்த தலைவர் அவர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஆண்டவனாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே அதில் ஒன்றும் தவறு இல்லை.
அதை வந்து இது ரெட்டை வேஷமாக தான் பார்க்குறேன். ஒன்றும் உண்மையான கருத்தாக இருக்கணும். கடவுளுக்கு நம்பிக்கை ஒவ்வொரு பாமரன் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்குது. இவர் ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு திமுக ரெட்டை வேஷம் போடுது. ஒன்று கடவுள் நம்பிக்கையும் கடவுள் மக்களையும் புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அது மிகவும் தவறு. பொறுமையாக ஒத்துக்குங்க, கடவுள் நம்பிக்கை இருக்குது, கடவுளை கும்பிடணுங்கிற மக்களோட கருத்து 90% தமிழ்நாட்டு மக்கள் கடவுளை கும்பிட்றாங்க, மூச்சா நினைக்கிறாங்க. அதனால் அதை வந்து அரசியல் ஆக்காமல் தெய்வ நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த கோயில் குளம் இதெல்லாம் பெரும்னா கட்டி ஒரு பொழைப்பாக நடத்தாதீங்க. அதுதான் நான் அறநிலைத்துறை அமைச்சருக்கு சொல்ல விரும்புகிறேன். அவங்க இந்துக்களை மட்டும் தான் புண்படுத்தணும், இந்து மதத்தை மட்டும்தான் வச்சு டார்கெட் பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற மதத்திட்ட போக முடியாது. இந்துக்கள் சாதுவானவங்க, சாமியை கும்பிட்டு சாத்விகமாக போகிறவங்க. மற்ற மக்கள்லாம் கொதித்து எழுந்துருவாங்க. இவங்க அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக சிறுபான்மை இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்து மக்கள்லாம் அந்த புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய நடவடிக்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம காமிக்கணும். நம்மளுடைய வேகத்தை ஓட்டு போடும்போது காமிக்கணும். அவன் நம்பிக்கையை கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு மாதிரி துண்டாக்குற மாதிரி கடவுள் பேர்ல சொல்லி கடவுளை இழிவுபடுத்துற மாதிரி இவங்க பண்றாங்க. இவங்க பண்றது மிகவும் தவறு. அது ரெண்டாவது வந்து அரசியல் பிழப்பு பண்ற மாதிரி பண்றாங்க. ஒரு இப்போ ரெண்டு வேஷம் போடுறது, ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி இல்லைன்னு சொல்ல வேண்டியது, ஒரு கோயிலை வச்சு பேச வேண்டியது, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. 2026 மக்கள் உங்களுக்கு பாடம் போட்டுவாங்க. இது ஒரு மாற்றம் ஏற்படும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக. இவங்க வந்து பண்றது என்னங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால 2026 கண்டிப்பாக திமுகவுக்கு சரியான பாடம் கற்பிப்பாங்க மக்கள். தெய்வ நம்பிக்கை என்றைக்குமே உள்ளது. இவர் பொன்முடி செஞ்ச மிகவும் தவறு. பெண்களை இழிவுபடுத்தி பேசினது தப்பு. அதை வந்து உணரக்கூடிய அளவுக்கு ஓட்டு போடும்போது மக்கள் நம்ம காமிப்போம் யாருங்கிறது எங்களோட ஆதரவு. திருப்பரங்குன்றத்தில் அது வந்து இவங்க என்ன ஒரு டார்கெட் பண்ணி ஒரு பேரை வாங்குறதுக்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை திருப்திப்படுத்துறதுக்காக திமுக ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டுட்டு சமாதானம் சனாதான அரசியல்னு சொல்லி போய் பேசிக்கிட்டு மக்கள் ஏமாத்திட்டு தெரியுறாங்க. அதனால இதுக்கு என்ன பண்ணணும்னா மக்கள் 2026 எலெக்ஷன்ல திமுக சரியான பாடம் கற்பிக்கணும்.